தகப்பனாக இதுவரையில் தோளின் மீதே சுமந்து கொண்டு தகப்பனாக இதுவரையில் தோளின் மீதே சுமந்து கொண்டு தந்தையே உந்தயவா தாண்டினே வனாந்திரத்தை. தந்தையே உந்தயவா தாண்டினே வனாந்திரத்தை. சொல்லு ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவா செலுத்துகிறே. சத்தமா ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவா செலுத்துகிறே. உயிர் பிழைத்தே உதவி பெற்றே உயிருள்ளவரை எல்லாரும் உயிர் பிழைத்தே உதவி பெற்றே உயிருள்ளவரை. ஆமா ஆண்டவருடைய பிள்ளைகளை, இந்த வருஷத்துல ஆண்டவர் எனக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தது யார மாதிரின்னா, அவர் நண்பனை போல எனக்கு இருந்தாரு. அவர் எனக்கு உண்மையிலே ஒரு நண்பனை போல இருந்தாரு. நான் நிறைய கொட்டுனேன், நான் நிறைய கொட்டுனேன். நான் கொட்டுறது யாருமே கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்டா இல்லை. நான் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையை சொன்ன உடனே நிறைய பேரு, ஆ சரி இது ஏற்கனவே நீங்க சொல்லிட்டீங்கல்ல, ஏற்கனவே நீங்க சொல்லிட்டீங்க என்ன. ஆனா ஆயிரம் டைம் சொன்னாலும் ஒரு நண்பனை போல வெகு தூரம் காரணமே இல்லாம என் கூட நடந்து வந்தது நீங்க தான் சொல்றோங்க. முழு பலத்தோட கரங்களை தட்டி எனக்கு உண்மையான நண்பன் நீங்க மட்டும்தான் ஆண்டவரே.
ஓ ஹல்லேலூயா. தனிமையிலே நண்பனை போல் நெடுதூரமும் உடன் நடந்தி, தனிமையிலே நண்பனை போல் நெடுதூரமும் உடன் நடந்தி, அனாதையாய் அலைந்ததில்லை. அன்பர் அருகினிலே. சொல்லுங்க, அனாதையாய் அலைந்ததில்லை. அன்பரும் அரு. இப்ப எல்லாரும் கைய மேல உயர்த்தி ஸ்தோத்திரமே. எஸ், இந்த வரிய சொல்ல சொல்ல ஆண்டவருடைய மகிமை நிறைய பேர். ஹல்லேலூயா. அப்பா சத்தமா பாடுவோம். சத்தத்தை உயர்த்தி உயிர் பிழைத்தே. இன்னும் இன்னும் கொஞ்சம் சத்தமா. எஸ், அப்படிதான். ஆமென். இன்னும் ஏகோபித்த குரலாய் வரட்டும், உயிர் பிழைத்தே. எல்லாரும் பிரைஸ். உயிர் ஒரு விசை கூட சொல்லுவோம், உயிர் பிழைத்தே, உதவி பெற்றே, வரை துதிப்பே. நான் ரொம்ப பயந்து போனேன் ஆண்டவரே. எத்தனை பயம், எத்தனை பயம், விழுந்துருவனோன்னு நினைச்சு பயப்பட்டேன். இந்த வருஷத்துல பரிசுத்தத்தை எப்படி காத்து கொள்ள போறேனோன்னு பயப்பட்டேன். ஏதாவது நடந்துருமோன்னு பயப்பட்டேன். இந்த வியாதி என்ன அழிச்சிருமோன்னு பயப்பட்டேன். இந்த பிரச்சனையிலிருந்து நான் எழும்ப மாட்டேனோன்னு பயப்பட்டேன். ஆனா கர்த்தர் என்னை எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி விடுவித்தாரே. முழு பலத்தோட கைகளை தட்டி ஒவ்வொருவரும் கரங்களை தட்டி நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. அரண்ட வேளை அன்னையை போல் இறுக்கமாக அணைத்து கொண்டு அரண்டவே அன்னையை போல் இறுக்கமாக அணைத்து கொண்டு இருளெல்லாம் விலக்கினீரே, அழுகையை நிறுத்தினீரே. ஆமாப்பா, என் கண்ணீரை தொடச்சது நீங்க தானே ஆண்டவரே. இருளெல்லாம் விலக்கினீரே. ஐயோ, இந்த வார்த்தை உண்மைன்னு சொல்றவங்க ஸ்தோத்திரத்தை சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். ஸ்தோத்திரமே. Yes, praise. வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க சத்தத்தை உயர்த்தி அப்பா அப்பா. ஓ மறவா செலுத்துகி இப்ப முழு பலத்தோடு உயிர் பிழைத்தே உதவி பெற்றே உயிர் பிழைத்தே உதவி பெற்றேன். வாய் துதிப்பே. இந்த வனாந்திரத்தை இவ தாண்ட மாட்டான்.